கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? மண்ணில் தோன்ற எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தைகளாக தான் பிறக்கிறாங்க. அதுவும் கள்ளம் கபடம் இல்லாமல் பிறக்கிறாங்க. அவங்க யாருக்குமே தீங்கு நினைக்கிறதே கிடையாது. ஆனால் வளர வளர இந்த உலகத்தோடைய சூது அவங்கள சூழ்ந்து கொள்ளுது. அதனால அவங்க சில நேரம் வளர்ந்த பின்பு தீமையானவர்களாக மாறிடுறாங்க. நம்ம வயதில் முதிர்ந்தாலும் குழந்தைகளோட மனசு தான் நமக்கு இருக்கணும். அதை தான் கடவுளும் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறாரு. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். மத்தேயு 18:3, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோகத்து ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். பார்த்தீங்களா வேதவசனம் என்ன சொல்லுதுன்னு? கடவுள் சொன்ன வார்த்தைகள் என்னன்னா, நம்ம மனம் திரும்பி பிள்ளைகளை போல மாறாவிட்டால் நம்ம பரலோகத்துக்குள்ள போக முடியாதாம். ஒரு ஆலயத்தில் ஞாயிறு பள்ளி நடந்துட்டு இருந்தது. அதுவும் கிறிஸ்மஸ் காலத்தில். அப்போ ஒரு வகுப்பில் இந்த வருஷம் நம்ம தான் கிறிஸ்மஸ் நாடகத்தை பாட போகிறோம், அதனால எல்லாரும் பேர் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதில் ஒரு குட்டி பொண்ணு வந்து பேர் கொடுக்கும்போது அந்த ஆசிரியை சொன்னாங்க, உனக்கு சரியாக பேச வராது, அதனால நீ வேண்டாம் அப்படின்னு. இந்த பொண்ணு விடவே இல்லை. அவங்க அம்மா கிட்ட போய் அடம் பிடிச்சி இந்த ஆசிரியை கிட்ட சொல்லி நாடகத்தில் சேர்ந்துட்டா. அந்த ஆசிரியை அவளுக்கு நல்லா சொல்லி கொடுத்தாங்க. அந்த நாடகத்தில் அவ யாருன்னா, மரியாளும் யோசேப்பும் சத்திரம் தேடி அலையும் போது சத்திரத்தில் இடம் இல்லைன்னு சொல்கிற ஒரு சத்திரக்காரராக தான் அவ நடிக்கணும். நாடகம் ஆரம்பிச்சது. இந்த குட்டி பொண்ணு கஷ்டப்பட்டு நடந்துட்டு வர மரியாளையும் யோசேப்பையும் பார்த்துக்கிட்டே இருந்தா. இதை பார்த்துட்டே இருந்த குட்டி பொண்ணு யோசித்தபடி அவளுடைய பங்கை சரியாக பேசி முடிச்சிட்டா. அதுக்கப்புறம் திரும்பியும் கிட்ட போய் சொன்னாலாம், இங்கே இடம் இல்லைன்னு எங்கள் சண்டே கிளாஸு டீச்சர் தான் சொல்லி தந்தாங்க, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, அங்கே தங்குறதுக்கு நிறைய இடம் இருக்குது, நீங்கள் வசதியாக தங்கிக்கலாம் அப்படின்னு. இதுதாங்க குழந்தைகளோட மனசு. அவங்க எப்பயுமே கபடு இல்லாதவர்களாக எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. அடுத்த கதையில் சந்திப்போம்.